Praise the Lord. Good morning everyone. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கப் போகிறோம். எரேமியாவின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. எரேமியா 20:12 கடைசி பகுதி. என் காரியத்தை உம்மிடத்தில் சாற்றிவிட்டேன். என்னுடைய வழக்கை, என்னுடைய பிரச்சனைகளை உம்மிடத்திலே நான் சொல்லிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு அதிலிருந்து விடுதலை பெறுவது போன்ற ஒரு வசனத்தை இங்கே எரேமியா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய வழக்குகளை நாமே நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி அதனாலே நாம் சமாதானத்தை இழந்து, சரீர சுகத்தை இழந்து, மன நிம்மதியை இழந்து தவிக்கிறோம். ஆனால் இது சம்பந்தப்பட்ட அநேக வசனங்கள் வேதத்திலே உண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்றெல்லாம் இருந்தாலும் நமக்கு அந்த வசனத்தை சரியான முறையிலே உபயோகப்படுத்த தெரியாமல் போய்விடுகிறது. இங்கே கூட எரேமியா சொல்லும் பொழுது, என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டிவிட்டேன். சமீபத்திலே சில நாட்களுக்கு முன்பதாக என்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்து ஒரு இடத்திற்கு செல்வதற்காக நான் அதை ஸ்டார்ட் செய்த பொழுது ஸ்டார்ட் ஆகவில்லை. மழை காலங்களாக இருந்தபடியினாலும் அதிக நாட்கள் அதை எடுத்து உபயோகப்படுத்தாமல் இருந்தபடியினாலும் அதை நானும் காலால் உதைத்து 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 கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, இனி சரியாகிவிடும், போய்விடலாம் என்று எடுத்து வெளியே சென்ற பொழுது ஊருக்கு சற்று வெளிப்புறத்திலே சென்று ஒரு இடத்துல ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நபரை சந்தித்து விட்டு மீண்டும் வந்து உதைத்தால் வண்டி ஸ்டார்ட் ஆகவில்லை. நானும் முயற்சி எடுக்கிறேன். 13 வருடங்களாக, 14 வருடங்களாக அந்த வாகனத்தை நான் இயக்குகிறேன். அதை பற்றி எனக்கு நன்கு தெரியும். நானும் உதைத்து உதைத்து பார்க்கிறேன், வாகனம் ஸ்டார்ட் ஆகவில்லை. ஒரு கட்டத்தில் நானே சோர்வடைந்து வியர்த்து மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்தில் நிற்கிறேன் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு, அவரும் வருகிறேன், இதோ வருகிறேன் பாஸ்டர் என்று சொல்லிவிட்டார். மீண்டும் உதைக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது எனக்கு இந்த வசனம் ஞாபகத்துக்கு வந்தது. நாம் ஏன் இனி கஷ்டப்பட வேண்டும்? மெக்கானிக்கிட்ட சொல்லிட்டோம், அவர் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார், நாம் ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு அருகாமையில் இருந்த ஒரு மரத்து நிழலிலே போய் வாகனத்தை நிறுத்திவிட்டு நான் சற்று இளைப்பாறி கொண்டிருந்தேன். 10 நிமிடத்தில் அவரும் வந்துவிட்டார். அவர் வந்தார். அவர் 2-3 வேலை பார்த்தார், ஸ்டார்ட் பண்ணிட்டார், எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ பாருங்கள், அவரிடத்தில் சொல்லிவிட்ட பிற்பாடு நான் சற்று இளைப்பாறுதலாக இருந்தேன். எனக்கு ஒரு நம்பிக்கை, நாம் ஏன் இனி கஷ்டப்பட வேண்டும், நாம் ஏன் இனி பிரயாசப்பட வேண்டும், அவர் வரட்டும், அவர் வந்து எல்லாம் சரி செய்து தருவார் என்ற நம்பிக்கையிலே காத்திருந்த பொழுது அவர் வந்தார், சரி செய்து கொடுத்தார். வாகனத்தோடு வீட்டிற்கு வந்தேன். எனக்கு அன்பானவர்களே, இது போல தான் நாமும் நம் வாழ்க்கையில் நமக்கு மேலே ஒருவர் நம் பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, நமக்கு மேலே ஒருவர் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு இருக்கும் பொழுது நாம் அவரிடத்திலும் சிலர் அவரிடத்தில் சொல்லுவதே இல்லை. சிலர் அவரிடத்தில் சொன்னாலும் சொல்லிவிட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். சொல்லிவிட்டும் இவர்கள் அதையே நினைத்து கலங்கியது எப்படியாகும், அப்படியாகும், இது இப்படி முடியுமா, அப்படி முடியுமா என்று கலங்கி போய் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, நான் மெக்கானிக்கிட்ட சொல்லிட்டு திரும்பவும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தது போல, பிற்பாடுதான் அதை குறித்து யோசித்தது போல என்று அநேகர் ஆண்டவரிடத்திலும் சொல்லிவிடுகிறார்கள். தாங்களும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் பார்த்து கொள்வார், அவர் நேர்த்தியாக முடித்து கொள்வார், முடித்து கொடுப்பார். எனவே அன்பானவர்களே, எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனை இல்லாத நபர்கள் யாரும் இல்லை. எனவே நம்முடைய காரியத்தை ஆண்டவரிடத்தில் சாற்றி விடுவோம், அவரிடத்தில் தெரியப்படுத்தி விடுவோம். பிலிப்பியர் 4:6 தான் சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று தேவனிடத்தில் சொல்லிவிடுங்கள். உங்கள் காரியத்துக்கு அவர் ஜெயம் தருவார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபையின் பிரசன்னம் கூட இருக்கட்டும். எங்களை ஆளுகை செய்யும். எங்கள் பிரச்சனைகளை நீர் பார்த்துக்கொள்ளும். நாங்கள் அவைகளை நினைத்து புலம்பி கலங்கி சோர்ந்து போகாதபடி உம்மை சார்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தார். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.